நான் சேலஞ்ச் பண்றேன் அண்ணாமலையை, என் பேர்ல கேஸ் போடுங்க, ரைட்டா? நான் சொன்னது தப்புனா என் பேர்ல கேஸ் போடுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னோட லாயர் வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. ஜட்ஜு சொல்லட்டும் இது கரெக்டா இல்லையா அப்படின்னு. இப்படி டிசைன் டிசைனா போட்டோ காமிச்சிட்டு இருக்கிற, கல்லை காமிச்சிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினும் வந்து செவிசாய்க்கல, அவங்க அமைச்சர்கள் யாரும் செவிசாய்க்கல, ஒன்றும் பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இதனால தொழில் இந்த இடத்துல பாதிக்கப்படுது. இது அதிமுக ஆட்சியில இப்படி இருந்துச்சானா இல்லை. அதாவது லோக்கல் எக்கானமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த ஊருக்கு இருக்கக்கூடிய ரூட்டா இருக்கக்கூடிய தொழில்கள், அதுதான் அந்த ஊரை வளமையாக்கி அங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அதுல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற விஷயங்கள். எஸ்பெஷலி திமுக இபி பில்லை அதிகப்படுத்தி, அது மட்டும் இல்லாம பீக் அவர் அப்படின்னு சொல்றத நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி, பீக் அவர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணி, இது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்க, சிரமத்தை கொடுக்குறாங்க. கோயம்புத்தூருக்கு நம்ம வந்து எடப்பாடியார் அவர்களும் மாண்பு எஸ்பி வேலுமணி அவர்களும் ஸ்மார்ட் சிட்டியா இருக்கட்டும், பாலங்களா இருக்கட்டும், லேக்கா இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதை கொச்சைப்படுத்துற மாதிரி என்ன சொல்றாரு அண்ணாமலை, 40% கரப்ஷன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் பர்சனலா எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனா பாத்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஹேபிச்சுவல் லையர்னா என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு 20,000 புக் படித்தேன், 13-14,000 நாட்கள் வளர்ந்துட்டு 20,000 புக் படிக்க முடியாது. அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை, இந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அவர் என்ன நினைச்சுக்கிறார், என்ன வேணா சொல்லிக்கலாம், எப்ப வேணா சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கு மீறி கேள்வி கேட்டா மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்ற நிலையில தான் அவர் இருக்கார். தமிழ்நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் நடக்கிற டைம்ல அது கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அது எதுக்கும் செவிசாய்க்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கல் எடுத்து காமிக்கிறது, போட்டோ எடுத்து காமிக்கிறது, இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம ஒரு கவன ஈர்ப்புக்காக தேவையில்லாத பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அவராக இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஸ்டாலினா இருந்தாலும் சரி, அவர் சார்ந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கோவை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மோட்டார் இண்டஸ்ட்ரி, ஃபவுண்ட்ரி, MSME, அதாவது சிறு குறு தொழில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கணபதி அந்த ஏரியாவில் எடுத்தீங்கன்னா குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு காலத்துல தொழில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, இப்போ ரொம்ப சிரமப்படுறாங்க. ரொம்ப வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்கிராப்பை நோக்கி போகிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது லோக்கல் எக்கானமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த ஊருக்கு இருக்கக்கூடிய ரூட்டாக இருக்கக்கூடிய தொழில்கள், அதுதான் அந்த ஊரை வளமையாக்கி அங்கே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அதில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயங்கள். இப்போ இந்த சிறு குறு தொழில்கள், அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோன்னா, இப்போ நம்ம ஆவரம்பாளையா கணபதி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 ரூம்லேயே லேத்தை போட்டு ஜாப் ஆர்டர் எடுத்து அது மூலமா நிறைய அவங்க குடும்பத்தையே நடத்திட்டு இருப்பாங்க. எஸ்பெஷலி திமுக இபி பில்லை அதிகப்படுத்தி, அது மட்டும் இல்லாம பீக் அவர் அப்படின்னு சொல்றத நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி, பீக் அவர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணி, இது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்க, சிரமத்தை கொடுக்குறாங்க.
இது மூலமா அவங்களால எப்பவும் தொழில் பண்ற மாதிரி முதல் மாதிரி ஃப்ரீயா தொழில் பண்ண முடியல. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு பாஜக ஒரு ஜாப் ஆர்டர் எடுத்து பண்றவங்களுக்கு கூட 12% GST கட்டணும்னு சொல்லுது. இதை வந்து இபி சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த இந்த ஏரியாவில் இருக்க அனைவரும் வந்து எங்களோட நிறையா நேர்ந்து கலந்து இந்த ஊருக்காரன் நான் பேசியிருக்காங்க. இபி சம்பந்தமாகவும் வந்து நிறைய மனுக்கள் அவங்க வந்து கொடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாலின் அவரை வந்து யாருனாலும் இப்போ பார்க்க கூட முடியாது. அவர் அப்படித்தான் ஒரு ரொம்ப அவங்க நெருங்கிய ஆளுக்கு தான் பார்க்க முடியிற மாதிரி தான் இருக்காரு. அவர் வந்து எதுவும் செவி சாய்க்கல. இப்படி டிசைன் டிசைனா போட்டோ காமிச்சிட்டு இருக்கிற, கல்லை காமிச்சிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலினும் வந்து செவி சாய்க்கல. அவங்க அமைச்சர்கள் யாரும் செவி சாய்க்கல. ஒன்றும் பெருசா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இதனால தொழில் இந்த இடத்துல பாதிக்கப்படுது. இது அதிமுக ஆட்சியில இப்படி இருந்துச்சானா இல்லை. அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பில்லும் வந்து அவ்வளோ ஏத்துல, அவங்களுக்கான பீக் ஹவர்ஸ் அதெல்லாம் டிஃப்ரெண்டா இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது 50% ப்ரொடக்ஷனே குறைக்கிறாங்க அப்படின்னு வருது. குஜராத் எடுத்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா எடுத்துட்டீங்கன்னா, அங்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து அலவன்ஸ் கொடுக்குது. அந்த அலவன்ஸ் வச்சு அவங்க பண்றாங்க. இவங்களை இந்த சிறு குறு தொழில் இருக்கிறவங்க இவங்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம் இந்த நேரத்தில். மெயினா இதெல்லாம் இப்போ உதயநிதியா இருக்கட்டும், இப்போ அண்ணாமலை சொல்றாரு ஒரே ஒரு ஹாட்லைன் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு. இந்த விஷயத்துக்காக 3 வருஷமா பாஜக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னா ஒண்ணுமே பண்ணல. இதையெல்லாம் தாண்டி கோயம்புத்தூருக்கு நம்ம வந்து எடப்பாடியார் அவர்களும் மாண்பு SP Velumani அவர்களும் ஸ்மார்ட் சிட்டியா இருக்கட்டும், பாலங்களா இருக்கட்டும், லேக்கா இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதை கொச்சைப்படுத்துற மாதிரி என்ன சொல்றாரு அண்ணாமலை, 40% கரப்ஷன் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, ஏசியாவிலேயே எப்படிங்க, ஆசியாவிலேயே கோயம்புத்தூரோட ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து ரொம்ப கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, நம்பர் 1 இருக்குன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்தது மத்திய அரசு. அதே மாதிரி உள்ளாட்சித்துறையில இவ்வளோ நல்லா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணி உள்ளாட்சித்துறையில நல்லா பண்ணதுக்கு 143 விருதுகளை கொடுத்தது மத்திய அரசு. அது எப்படிங்க நீங்க 40% கமிஷன் வாங்குற ஒருத்தருக்கு விருது கொடுப்பீங்க? இது எப்படிங்க சாத்தியம்? அப்ப நீங்க என்ன காசு வாங்கிட்டு விருது கொடுப்பீங்களா? இது வந்து முற்றிலும் தவறு. அதாவது அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் பர்சனலா எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனா பாத்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஹேபிச்சுவல் லையர்னா என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் 1, 20,000 புக் படித்தேன், 13,000-14,000 நாட்கள் வளர்ந்துட்டு 20,000 புக் படிக்க முடியாது. பொய் நம்பர் 2, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பொய் நம்பர் 3, எங்க அப்பா வந்து எனக்கு கோட்டால வாங்கி கொடுத்தேன் 2 நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்க இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க. நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரங்கட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்க வேணா போய் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த சொன்னா அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும். மீடியா துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா? அதை தாண்டி கேள்வி கேட்டப்ப கூட நான் பார்த்தேன், இந்த டாக்குமெண்ட் தெரியுமா, அந்த டாக்குமெண்ட் தெரியுமா, இது இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதனால இந்த மாதிரி பொய் பொய் பொய், அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, என்ன வேணா சொல்லிக்கலாம், எப்ப வேணா சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு மீறி கேள்வி கேட்டா மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்ற நிலையில தான் அவர் இருக்கார். இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பா கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத 100% மக்களே நம்புறாங்க. அண்ணாமலை அவர்களின் நடத்தையும் அவர் கேட்கும் கேள்விகளும் நாங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா அவரோட பர்சனல் டீடைல்ஸ்னா அவர் செய்யும் தவறு ரிவீல் பண்ணி தான் ஆகணும். வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி சொல்றாரு. இப்ப மணல் சம்பந்தமா ஒரு ரெய்ட் நடந்தது, அதுல வந்து அந்த டைரியில 5 கோடி ரூபா அண்ணாமலை அவர்களுக்கு மாசம் மாசம் கொடுக்கறதா எழுதிட்டு. இது வந்து அந்த ரெய்ட்ல கையில பிடிப்பட்ட இது என்னங்க
எஸ்ஆர் கரிகாலன். எஸ்ஆர் கரிகாலன் பற்றி இதுவரை பேசுனதே இல்லை.
ரைட், எஸ்ஆர் பத்தியோ கரிகாலன் பத்தியோ இது வரைக்கும் பேசினது இல்லை. எஸ்பெஷலி சுகம் அகர்வால் அப்படிங்கிற ஒருத்தர் டிடியா அதுல இருந்தவர், அது வந்து ரொம்ப நேரமே இல்லை, அதை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டைரியில அந்த இது இருந்தது, அவர் வந்து ரிமூவ் பண்ணல. அதனால அவர் இங்கிருந்து டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இப்ப கூட எனக்கு கேள்விப்படுறது, நான் கேள்விப்படுறது நான் சொல்றேன், எனக்கு தெரியாது உண்மைன்னு. நீங்க அவர் சொல்ற மாதிரி நீங்க உங்க சர்க்கிளையும் விசாரிங்க. இவர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனேயே இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, பேசினாங்க. என்ன காரணம்னா, ஒரு தடவை யாத்திரை நடத்துற அது நடத்துறேன்னு சொல்லிட்டு எல்லா இண்டஸ்ட்ரியல்ஸ் கிட்டையும் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அக்ராஸ் தமிழ்நாடு நிறைய வசூல். இது வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி வசூல் ராஜா எம்பிஏ அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இங்க இருக்கு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதுவும் இப்படி வசூல் பண்ணிட்டு கோயம்புத்தூரை போட வளர்ச்சியை பத்தியும் பேசாம சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிறத இன்னையோட நிறுத்திக்கணும். ஏன்னா இப்ப நான் சொன்னது எல்லாத்தையும் இப்ப யாருகிட்ட என்ன வசூல் பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு ஆதங்கப்பட்ட டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரியும். அவர் வேணும்னா கேஸ் கூட என் மேல போட சொல்லுங்க, கேஸ் போட சொல்லுங்க. கோர்ட்ல வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க தயாரா இருக்கு. என்ன டீட்டெயில்ஸ், யாருகிட்டலாம் பேசினார், என்னங்க டீட்டெயில்ஸ் கூட நம்ம கொடுக்குறோம். இப்போ ட்ரக்குனா நம்ம சாதாரணமா அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, இது மாதிரி ஆல்கஹால் குடிக்கிறாங்க, கஞ்சா எடுக்கிறாங்க, சிகரெட், அந்த மாதிரி சிகரெட் பிளஸ் ட்ரக்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இல்லாம சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ்னா என்னன்னா, அது சாப்பிட சாப்பிட நம்ம மனுஷன் வந்து குரங்கிலிருந்து மனிதனா வந்தோம், திரும்ப மனிதனிலிருந்து குரங்கா போகிற மாதிரி நம்ம மைண்டை வந்து கரப்ட் பண்ணிடும். ஒரு அம்மாக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியாது, கொஞ்சம் இன்னும் கரப்ட் ஆச்சுன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாது. இப்படிப்பட்ட சமூகத்தை தான் வருங்காலத்துல நம்ம பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறோமா? இல்ல.
கேட்கவே பதபதைக்குது, கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது வந்து சிந்தட்டிக் ட்ரக். இதை வந்து திமுகவை சேர்ந்தவங்க, அவங்க உள்ள இருந்தவங்க, ஜாஃபர் சாதிக், இது வந்து இவ்வளோ போயிட்டு இருக்கு, இத்தனை விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி எதுவுமே பேச வாயே திறக்கல. எந்த ஒரு மன்னிப்போ இல்லை மன்னிப்பு கேட்காட்டி ஒரு ஜஸ்டிஃபிகேஷனோ ஸ்டாலினோ உதயநிதியோ யாருமே பண்ணல. அப்படியே தட்டி கழிச்சுட்டு போறாங்க. இப்போ ஏன் அவங்க மேல யார் யாரெல்லாம் கனெக்ட்னு தெரியல. ஏன்னா ஜாஃபர் சாதிக் புகைப்படம் எடுக்காத ஆளே கிடையாதுன்னு இருக்கு. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருந்தா பரவாயில்ல, குடும்பத்தில் எல்லாரும் கூட புகைப்படம் எடுத்திருக்காரு, அவங்க கட்சியில எல்லா அமைச்சரோட புகைப்படம் எடுத்திருக்காரு. அதையும் தாண்டி ஏதோ வந்து ப்ரொடக்ஷன் எல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி மீடியாலாம் நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை பத்தி இது கோயம்புத்தூர் நாங்க வருத்தப்படுறோம். கோயம்புத்தூர் வந்து ரொம்ப, அதுவும் வந்து வெளியூர்லாம் இல்ல இருந்து கோயம்புத்தூருக்கு படிக்கவே வருவாங்க. இப்போ நான் படித்த பிஹெச்டி காலேஜ்ல எடுத்தீங்கன்னா 8000 பேர் 10,000 பேர்னா அதுல ஒரு 1000 பேர் தான் 2000 பேர் தான் இங்க இருப்பாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா நிறைய வெளியூர்ல இருந்து தான் கோயம்புத்தூருக்கு படிக்க வருவாங்க. அப்ப மாணவர்கள் இங்க அதிகமா இருக்காங்க. மாணவர்களோட மைண்டை கரப்ட் பண்ணணுங்கிறத இந்த போதைப் பொருள் விற்கிறவங்க வந்து கொடுத்து கொடுத்து மைண்டை கரப்ட் பண்ணி அவங்கள அதுக்கு அடிக்ட் ஆக்குறாங்க. அதை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னா அதை சட்டம் ஒழுங்கா கண்ட்ரோல்ல வச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டா வைக்கக்கூடிய அரசு தான் இங்க இருக்கணும். அதுக்கு திராணியே இல்லை, அதை பேசுறதுக்கும் திராணி இல்லாம இருக்கு திமுக அரசு.
சார், அண்ணாமலையிட்ட இந்த வசூல் செய்ததா சொல்றீங்க, அதுக்கான பட்டியலை வந்து எப்போ வெளியிடுவீங்க?
அதாங்க இப்ப நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா உட்காந்து இண்டஸ்ட்ரியில் நான் பேசும்போது சொன்னாங்க, அதை வந்து ஃபுல்லா எடுத்து பட்டியல் போட்டு இப்ப கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஆனா திரும்ப சொல்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன் அண்ணாமலையை, என் பேர்ல கேஸ் போடுங்க, ரைட்டா? நான் சொன்னது தப்புனா என் பேர்ல கேஸ் போடுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னோட லாயர் வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. ஜட்ஜு சொல்லட்டும் இது கரெக்டா இல்லையா அப்படிங்க. ஸோ அதனால திமுகவும் வந்து இந்த போதைப் பொருள்னால் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு இயக்கங்களுமே இங்க வந்துட்டு கோயம்புத்தூரோட டெவலப்மெண்ட், கோயம்புத்தூர் அதையெல்லாம் தாண்டிங்க, சரி ஜிஎஸ்டி இருக்கு, இபி பில் இருக்கு, இதெல்லாம் தாண்டி ஒரு தொழில் பண்ணி ரெண்டு காசு மிச்சம் பிடிச்சி 500 1000 டப்பாக்குள்ள வச்சு எப்படியாவது வந்து குடும்பத்தை நல்லா நடத்தலாம்னா வீட்டு வரியை உயர்த்துறாங்க, தண்ணி வரியை உயர்த்துறாங்க, பால் விலையை உயர்த்துறாங்க, நெய் விலையை உயர்த்துறாங்க. இப்படி உயர்த்தாத விலைகளே இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இயூசியா எஸ்யூசின்னு ஏதோ ஒரு சார்ஜ், அதாவது வந்து டேக்ஸ் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கோ டேக்ஸ் கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த எஸ்யூசி அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் கட்ட சொல்றாங்களா. இது முன்னறிவிப்பே கொடுக்கலையாம். அவங்க சொல்றாங்க ரொம்ப சிரமமா இருக்குங்க, எங்க தொழிலெல்லாம் ரொம்ப இதா போயிட்டு இருக்குன்னு. இப்போ இங்க படிக்கிறவங்களுக்கும் தொழில் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இங்க இருக்கிற தொழிலும் அழிஞ்சிட்டு இருக்கு, அதையும் பாதுகாக்கணும். இது எல்லாத்தையும் பண்றதுக்கு இது வரைக்கும் திமுக சைட்ல இருந்து ஒரு வார்த்தை பேசல. அண்ணாமலை சுத்தமா எதுவுமே இதை பத்தி திறக்கவே இல்லை. அதை விட்டுட்டு அவர் தேவையில்லாத விஷயங்கள் தான் பேசிட்டு இருக்காரு. இதைத்தான் உங்ககிட்ட இன்னைக்கு முன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து
சார், உங்க
இந்த அண்ணாமலை வேட்புமனு சம்பந்தமா திமுக இது வரைக்கும் காலையில இருந்து எந்த ஒரு அறிக்கையோ எந்த ஒரு கண்டனமோ தெரிவிக்கல. எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறேன்னாங்க, இருக்கிற IAS officer இருக்காரு இல்லைங்க, எந்த அரசாங்கத்தில் இருக்காருங்க? எந்த அரசாங்கத்தில் இருக்காரு?
மாநில அரசு.
மாநில அரசாங்கம். அப்ப மாநில அரசு எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், திமுக ஈக்குவல் டு பாஜக, பாஜக ஈக்குவல் டு திமுக, இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
செந்தில் பாலாஜி
அதை நான் அந்த இதுல கூட சொன்னேன், வேட்பாளர் அறிமுகப்படுத்து கூட அந்த வாட்ஸ்அப்ல படிச்சேன்னு சொன்னேன். அது இதெல்லாம் பாக்குறத பார்த்தா உண்மைன்னு எனக்கு தோணுது. நீங்களும் விசாரிங்க. செந்தில் பாலாஜி கரூர்ல உட்காந்துட்டு இங்க அண்ணாமலையை வந்து எப்படியாவது ஜெயிக்க வச்சுட்டா ஜாமீன் கிடைக்குமான்னு பாக்குறாரான்னு எங்களுக்கு காதுபட நிறைய செய்திகள் வருது. இது நீங்களும் விசாரிங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ப்ராப்பரா பார்த்தா சாதாரணமா வந்து ஒரு கலெக்டர் இதை பார்த்தோன்னே வந்து ரிஜெக்ட் பண்ணணும். அவங்க லிஸ்ட் கொடுப்பாங்க, அதாவது வந்து இதெல்லாம் தவறு, இதெல்லாம் இது வந்து வேணும்னு கிளாரிஃபிகேஷனுக்கு அந்த லிஸ்ட் கொடுப்பாங்க. அதுல அவங்க கொடுக்கவே இல்லை. அதையும் தாண்டி இப்ப ரிவைஸ்ட் அஃபிடவிட் 5/17 ஃபைல் பண்ணியிருக்காங்க. ரிவைஸ்ட் அஃபிடவிட் 11 மணிக்கு முன்னாடி தான் ஃபைல் பண்ணணும். சம்பந்தமே இல்லாம இப்ப நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு போனா அங்க கலெக்டர் இல்லை.
கேட்டால் தானே கொடுக்க முடியும், கேட்கவே இல்லையே.
அதான் அதுக்கப்புறம் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போனா அப்புறம் பார்த்தா அங்க ரிவைஸ்ட் அஃபிடவிட் டேபிள் இருக்கு. இப்போ இது வந்து மொத்தமுமே நாம்ஸ் பிரகாரம் எங்களோட அட்வொகேட் வந்து பக்காவா ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கு அவர் சம்பந்தமா ஏதாவது டீட்டெயில்ஸ் தான் அவரு பதில் சொல்லுவார். பக்காவா பேட்டி கொடுத்திருக்காரு. இப்பதான் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஏன் வந்து மாநில அரசாங்கம் திமுக இதை பத்தி வாயே திறக்கல? நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம், நாம் தமிழர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, திமுக இப்ப வரைக்கும் கம்ப்ளைண்ட் சுயேட்சையெல்லாம் கொடுத்திருக்காங்க.
சுயேட்சை.
நான் என்ன கேட்கிறேன்னா, சுயேட்சை வேட்பாளர் ஏதோ கமா ஃபுல் ஸ்டாப் தப்பு பண்ணா நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க. இவர் வந்து IPS படிச்சேன், இது படிச்சேன், IIMல படிச்சேன், பயங்கர இதுன்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் வந்து அவர் தான் அறிவாளிங்கிற மாதிரி எல்லாரையும் மட்டம் தட்டுற மாதிரி எல்லாம் பேசி ஒரு அரகண்டா பேசிட்டு இருக்காரு. அவரு அவ்வளவு தெரிஞ்சு அவருக்கு இந்த ஒரு சாதாரண விஷயம் இது தெரியலையா? எனக்கு என்னமோ ஒண்ணு, அவர் வரும்போதே நிக்கிறதுக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. தோல்வி பயத்துல, ஏன்னா இது ஒரு காமன் சென்ஸ், இது வந்து இவ்வளவு பெரிய பிளண்டர் நடக்க வாய்ப்பே இல்லை. தோல்வி பயத்துல அவர் வந்து இப்படி பண்ணியிருக்கணும். அதை மறுபடியும் மேல இருந்து ப்ரெஷர் வந்து இல்ல நீ நின்னுதான் ஆகணும்னா ப்ராபப்ளி செந்தில் பாலாஜி அவங்கள சொல்லி ஹெல்ப் பண்ணி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மறுபடியும் அந்த அஃபிடவிட்டை த்ரூ பண்ணியிருக்கணும். இதுதான் நடந்திருக்கும். இதை தவிர எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் யூகிக்கிறேன்.
சார், உங்க தந்தையை பத்தி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை.
அதாங்க, தந்தையா இருந்து 25 வருஷம் ஆச்சு. எல்லாருக்குமே இங்க இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு அண்ணாமலை உள்பட உங்க தந்தையை பத்தி பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் வந்து இறந்தவரை பத்தி பேசினா எப்படி இருக்கும்? பேசுனது மட்டும் இல்லாம நான் வந்து அதுக்காக கோவப்படல, பக்குவமா அவர் கோவப்படுற மாதிரி கோவப்பட்டா எவ்வளவு கோவப்படுறது? நான் பக்குவமா இங்க பாருங்க, இது நீங்களே ஃபேக்ட் செக் எல்லாம் போட்டீங்க, அதெல்லாம் வச்சு இங்க பாருங்க இது தப்புன்னு சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க வேணா போய் செக் பண்ணுங்க. இது நான் அன்னைக்கே சொன்னீங்க, பதில் கேட்டீங்க, அவர் இப்படி சொன்னா என்ன பண்ணுவீங்க? இது அண்ணாமலை எப்படிப்பட்ட மனிதர் என்ற தரத்தை காமிக்குது.
இப்போ யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன், இப்படித்தான் இருப்பேன். நான் நாளைக்கு கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் ஒரு ஆள் மட்டும் பண்ண முடியுமா? நாங்கள் எல்லா அசோசியேஷன்கிட்ட பேசுனது எல்லார்கிட்ட சொல்றோம், மீடியா நண்பர்கள்ட்ட அதான் சொல்றேன். நாளைக்கு நான் எம்பி ஆகும்போது இங்கே எங்களோட பொதுச் செயலாளர், இங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் என்னை ரெப்ரசென்ட் பண்ணி இங்கே உங்ககிட்ட அனுப்பும்போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்போம், எப்படி நான் டெவலப் பண்ணலாம் நம்ம கோயம்புத்தூரை, இன்னும் என்னென்ன பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ நீர் ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் ரிசோர்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தண்ணி பெங்களூர்ல எவ்வளோ பிரச்சனையா இருக்கு. இங்க அந்த பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பண்ண முடியுமா? திடீர்னு ஜீன் பூம்பானா தண்ணி வந்துருமா? வராது. அப்ப அதுக்கு இப்பவே ஒரு தொலைநோக்கு பார்வையோட பண்ணணும். ஆக்சுவலி மூன்றாம் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்கிறங்காட்டிக்கு தான் சிறுவாணியில் இப்ப குறைஞ்சாலும் இப்ப சமாளிக்க முடியுது. அதுவும் அதிமுகவும் எங்க அமைச்சர்களும் எங்க இவங்களும் கொண்டு வந்தது தான். ஸோ அதனால இதை பத்தி எதுவுமே பேச மாட்டோம். இதை பத்தி பேசுங்க, அரசியலை விட்டுருங்க. மக்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க இந்த தடவை. இது எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா வந்துட்டு கரப்ஷனு அது இதுன்னு சும்மா பேசுனதே அண்ணாமலை பேசுறது வந்து தோல்வி பயத்தை தான் நமக்கு தேவையில்லாத.
அஃபிடவிட் வந்து செல்லாதுங்கிறது உறுதியாக கோர்ட்டில் நடவடிக்கை எடுக்கும். அதனால் அவர் போடுற ஓட்டு செல்லாத ஓட்டு.
லீகல் விங்கில இருந்து எங்க அட்வொகேட் சொல்லிட்டாரு, 100% இந்த அபிடவிட் செல்லாதுங்கிறது கோர்ட்டுக்கு போனா கண்டிப்பா தீர்ப்பாகும்.
கோர்ட்டில்
அதனால கோவை பாராளுமன்றத்துல நீங்க யாரெல்லாம் கொஞ்சம் பேர் ஒரு 2% 3% வாக்கு வச்சிருந்தாங்களே, அறியாமையில போய் அண்ணாமலைக்கு வாக்கு போட்டீங்கன்னா அது செல்லாத வாக்காதான் முடியும்.
தெரியாமல் அறியாமையில்
என்ன காரணம்னா கண்டிப்பா தீர்ப்பு அவர் செல்லாத வேட்பாளர், செல்லாத எம்பிங்கிறதான் வரும் அப்படிங்கிறத.
ஜெயிச்சா ஜெயிக்க மாட்டார்.
ஆனா ஜெயிக்க மாட்டார். அதனால ஜெயிக்காத ஒருத்தருக்கு நீங்க ஓட்டும் போட வேணாம், சப்போர்ட்டும் பண்ண வேணாம்.
இவ்வளோ ஃப்ராடு.
பிளஸ் வந்து பொய்யே பேசிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் அவரே சொல்றாரு, கோயில்ல போய் சாமி கும்பிட்டேன். ஆனா வந்து எங்க அமைச்சரே சொல்லிட்டாரு, பூத்துக்கே ஆள் போடல, பூத்துக்கு ஆள் போடாத ஒருத்தருக்கு வந்து பேச வேண்டியதில்லை. திமுக பத்தி நீங்க கேள்வி கேளுங்க, நாங்க பதில் சொல்ல தயாரா இருக்கோம். இனிமேல் பாஜகவை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. நிறைய பேசியாச்சு, டீடைல்ஸ் கொடுத்தாச்சு. அவங்க திரும்ப ஆக்கப்பூர்வமா பதில் சொல்றதுக்கு தயாரா இல்ல, சும்மா ஏதோ ஒன்று வளர்றதுக்கு தான் தயாரா இருக்காரு. நான் தயார், மற்ற வேட்பாளர்கள் தயார்னா வாங்க பேசுவோம். திமுக பத்தி.